துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு வேடசந்தூரில் மாபெரும் கபடி போட்டி. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் திமுக தெற்கு ஒன்றியம் வேடசந்தூர் பேரூர் மாவட்ட இளைஞரணி சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் கபடி போட்டி பிவிஎம் பள்ளியில் நடைபெற்றது. இதில் தொகுதி முழுவதும் இருந்து நாற்பத்தி ஏழு அணிகள் கலந்து கொண்டன. மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு வேடசந்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா எஸ் டி சாமிநாதன் தலைமை வகித்தார். உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர சக்கரபாணி மற்றும் வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் ஆகியோர் போட்டியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் வீரமணி ஜெயக்குமார் முன்னிலை வகித்தார். வேடசந்தூர் பேரூர் செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர் ஆகியோர் வரவேற்பு பேசினர். வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், குஜிலியம்பாறை வடக்கு ஒன்றிய செயலாளர் சீனிவாசன், வடமதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், வடமதுரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, குஜிலியம்பாறை தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜலிங்கம், ஒன்றிய பெருந்தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன், மாவட்ட கவுன்சிலர் தாமரை செல்வி முருகன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, எரியோடு பேரூர் செயலாளர் செந்தில்குமார், வடமதுரை பேரூர் செயலாளர் மெடிக்கல் கணேசன், அய்யலூர் பேரூர் செயலாளர் கருப்பன், பாளையம் பேரூர் செயலாளர் கதிரவன், பாளையம் பேரூராட்சி தலைவர் பழனிசாமி, மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் மருதபிள்ளை, தொழிலாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், மாவட்ட சிறுபான்மையினர் பிரிவு அமைப்பாளர் காட்டுபாவா ஷேட், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் குஜிலியம்பாறை ராஜ்குமார், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் கார்த்திகேயன், மாவட்ட கவுன்சிலர் தமிழ்ச்செல்வி ராமச்சந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செவன் ஸ்டார் மாரம்பாடி அவர்கள் எதிர்த்து ஆர்பிஎஸ் பாய்ஸ் தங்கச்சி மாவட்ட இரண்டு அணிகளும் தயாராக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். இது உங்களுக்கு
அர்ஜுன். இது வெற்றி பெற்ற அணி A P M C Chettiyur. Number nine Monishkumar, number six Alex Pandian.
Dravida Munnetra கழகத்தின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் திண்டுக்கல் மாவட்ட அமைச்சர் கபடி அசோசியேஷன் சார்பாக.